அனைவருக்கும் வணக்கம். நம்ம இயற்கையால் நிறைய விஷயங்கள் கடவுள் நமக்கு படைத்து தந்திருக்க வேலை, இதே வேலையில் பொன்னான வேலையில் நம்ம அதிகப்படியாக எல்லா விஷயங்களையும் செயற்கையோடு வாழ்ந்து படித்ததுனால நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இயற்கையை வந்து மறக்காமல் செயற்கையை சேர்ந்து வாழ்ந்தால் நமக்கு எந்த வித விதத்தில் குறைபாடோ மன கஷ்டங்களோ நோய்களோ வராமல் இருந்திருக்கும். நம்ம முற்றிலும் என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா, இயற்கையை மறந்து இயற்கைக்கு புறம்பாகவும் செயற்கையாக உள்ள விஷயங்களுக்கு மட்டுமே அதிகமாக கவனம் செலுத்தி இயற்கையை மறந்துட்டோம். அப்படி நம்ம இயற்கையில் மறந்த சில விஷயங்கள் அது இப்போ படிப்படியாக கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் வந்துக்கிட்டு இருக்குது முந்தைய விட. அதுக்கு ஒரு பொருளாதாரம் ஒரு விஷயமா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அது மட்டும் முற்றிலும் அது காரணம் கிடையாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செயற்கையாக உள்ள நிறைய விஷயங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இயற்கையை கம்பேர் பண்ணும்போது இயற்கை ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அப்படி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இப்போ நம்ம வெளியே போகிறோம், நண்பரோட போகிறோம், நம்ம வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டில் போய் போகிறோம். அங்கே போனோன்னா நம்ம என்ன சாப்பாடு சாப்பிட்டாலும் இறுதியில் கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம். இல்லை ஏதாவது கடைக்கு போகிறோம், ஸ்நாக்ஸ் சாப்பிட்றோம், அங்கே கூல்ட்ரிங்க்ஸ் குடிக்கிறோம். அந்த ஸ்நாக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆயிலில் போடுறாங்க, என்ன கலந்து பண்ணுறாங்கன்னு தெரியாது. அதை சாப்பிட்டு நம்ம குடிக்கிற அந்த கூல்ட்ரிங்க்ஸ்னால நம்ம வந்து நம்ம சொந்த காசில் சேவன் வைக்கிற மாதிரி சொல்லுவாங்க, அதாவது சூனியம் வைக்கிற மாதிரி. நம்ம நண்பர்கள் கூட சேர்ந்து நம்ம என்ன செய்றீங்கன்னா, ஒரு ஆல்கஹால், அதாவது மது குடிப்பதற்கு மேலாக கெடுதல் உள்ளது தான் இந்த கூல்ட்ரிங்க்ஸும் நீங்கள் செயற்கை முறையில் சாப்பிட்றப்பட்ட அந்த தின்பண்டங்களும். சரிங்களா? அதை சாப்பிடக்கூடாதா? அப்போ நம்ம எப்படி வந்து அதெல்லாம் எப்படி புறக்கணிக்கிறது? நம்ம இந்த காலத்தில் வந்து அதை சாப்பிடாம எப்படி வாழ்கிறது அப்படிலாம் நீங்கள் சொல்லலாம். எப்பமாவது ஒருக்க வேறு வழியே இல்லை அப்படின்னா நீங்கள் அதை சாப்பிட்டுக்கலாம், எடுத்துக்கலாம். ஆனால் அதையே நீங்கள் வந்து டெய்லி ஒரு ரொட்டீனாக வச்சுக்காதீங்க. உங்களுக்கு ரொட்டீனாக வைக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் கடவுள் தந்திருக்காரு. காலையில் எம்டி ஸ்டொமக்கில் எழுப்புறோம், நம்ம வாக்கிங் எதாவது போகப்பட்டவங்களாக இருக்கட்டும், உடற்பயிற்சி செய்யப்பட்டவங்களாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ilaneer வாங்கி குடிங்க. ஐம்பது ரூபாய். ஒரு காலத்தில் முப்பது ரூபா, நாற்பது ரூபாய், இப்போ ஐம்பது ரூபாய் வச்சுப்போம். செவ்வறு இளநீர்னா ரொம்ப நல்லது. இல்லை வேறு வழியே இல்லை அப்படின்னா அந்த பச்சை ilaneer கூட வாங்கி குடிங்க. உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு டம்ளர் தான் இருக்கும் அதில். சரிங்களா? இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுகர் கம்ப்ளைண்ட் உள்ளவங்க ilaneer குடிக்கலாமா, ilaneer குடித்தா சுகர் ஏறிடும், அதில் இனிப்பு இருக்கும் அப்படின்னாங்க. அப்படி நீங்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த இளநீயை வந்து ஒரு கப்பில் ஊற்றி ரெண்டு லேசாக ரெண்டு உப்பு சேர்த்துங்க. சரிங்களா? இது குடிக்கிறனால பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் உடம்புல உள்ள நிறைய மாற்றங்கள், அதாவது வெப்பத்தை தணிச்சு உங்கள் உடம்பு ஃபுல்லாக ரொம்ப கூல் பண்ணிடும். இன்சுலின் சுரக்காதவங்களுக்கும் அது ஒரு இன்சுலினை சுரக்கும். உடலில் உள்ள கபம், பித்தம், வாதம், கபத்தை அது நீக்கும். உடம்புல ஆண்களுக்கான விந்து அது அதிகப்படுத்தும். குடல் புழுக்கள் இருந்தால் அழியும் அது.
நல்ல ஜீரண சக்தியை கொடுக்கும். சிறுநீரகத்தில் கல்கள் வந்து தங்காமல் பார்த்துக்கிடும், பித்தப்பை கல் தங்காமல் அது பார்க்கும். இதே மாதிரியான நிறைய விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது காலையில் எழும்பி ஒரு ஐம்பது ரூபாய்க்கு நம்ம செலவு பண்ணி ஒரு ilaneer குடிக்கிறதுனால கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உடம்புல வந்து நமக்கு தேவையான எல்லா ப்ராசஸுமே நமக்கு ஆட்டோமேட்டிக்காக காலையிலேயே நம்ம வந்து கொண்டு வந்துடுறோம். வருமுன் காப்புற மாதிரி நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம உடம்புல எந்த விதமான பக்க விளைவுகளும் எந்த விதமான நோய்களும் எந்த விதமான குறைபாடுகளும் வராமல் தடுக்கிறதுக்கு நம்ம காலையிலே ஃபாஸ்டிங்க அப்படின்னா ஒரு அணையை போட்டுறோம், அதாவது ஒரு ஸ்டே போட்டுறோம் அப்படின்னு வச்சுப்போமே. நீங்கள் செய்கிற ஒரு நல்ல விஷயம் உங்கள் உடம்புக்கு அதிகாலையில் எழும்புறது வந்து ஒரு ilaneer குடிங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது வந்து அதிகப்படியான ஒரு நல்ல விஷயத்தை உங்கள் உடம்புல வந்து கொண்டு வந்துடுது, சேர்த்துருது. அது என்னென்னலாம் உங்களுக்கு சொல்லிட்டேன். எதனால் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, அந்த எல் நீங்கள் குடிக்கிற இளநீரில் பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் இருக்குது, சோடியம் இருக்குது, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு, செம்பு, கந்தகம், குளோரைடு போன்ற எல்லா தாதுக்களும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு இளநீரில் உள்ள அடங்கியிருக்கு, அந்த கண்டென்ட்ஸ் உள்ளே இருக்குது. இவ்வளவு மருத்துவ குணம் கொண்ட ஒரு விஷயத்தை கடவுள் இயற்கையாக நமக்கு தந்திருக்காரு. அதை நம்ம சாப்பிட்றதை விட்டுட்டு ஒரு கெமிக்கலாக உள்ள சர்க்கரை கலந்த கலர் பொடிகள் கலந்த எத்தனையோ கூல்ட்ரிங்க்ஸ்களை குடித்து நம்ம உடம்பை புண்ணாக்கிட்டு இருக்கோம், அல்சரை ஏற்படுத்துகிறோம், நோயை அதிகமாக்கிட்டு அதுக்கப்புறம் அதை தீர்க்கிறதுக்காக மருத்துவரை போய் பார்க்குறோம். சரிங்களா? ஏன் தேவையில்லாமல் போகிறீங்க? வருமுன் காப்போம். உங்களுக்கு வந்து உங்கள் உடம்பை நீங்கள் சே தெளிவாக நீங்களே பேணி காத்துருங்க. கண்டிப்பாக எல்லாரும் இதுக்கு முன்னால் குடித்தாலும் சரி தான், கொடுக்காதவங்களாக இருந்தாலும் இதுக்கு முன்னால் கண்டிப்பாக ஒரு ilaneer குடிங்க. அதிகாலையில் ilaneer எப்படி குடிக்கிங்களோ அது போல் மற்ற நேரங்களை, இது வெயில் இருந்தாலும் சரி வெயில் இல்லாட்டாலும் சரி, மற்ற நேரங்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா பகல் நேரங்கள் அங்கேயும் இங்கேயும் போகும்போது, ட்ராவல் பண்ணும்போது, டூ வீலர்லையாக இருக்கட்டும், ஃபோர் வீலரில் இருக்கட்டும், நடந்து போகதாக இருக்கட்டும், பார்த்தீங்கன்னா இப்போ தான் எல்லா இடத்துலையும் இருக்க கரும்பு சாறு, கரும்பு ஜூஸ். சரிங்களா? உங்களுக்கு இந்த கரும்பு சாறு வாங்கி குடிங்க. ஒரு நாளைக்கு ரெண்டு டம்ளர் மூணு டம்ளர் குடிக்கலாம். ஏன்னா அவங்க தரதே நூறு எம்எல் தான் இருக்குது. அது உங்களுக்கு இருபது ரூபாய் கிடைக்கிது, இருபத்தஞ்சி ரூபாய்க்கெல்லாம் கிடைக்குது. இளநீர்லேருந்து பாதி ரேட்டு தான் கரும்பு சாறு. அதனால் நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு கரும்பு சாறு தாராளமாக குடிக்கலாம். இது குடிக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் உடம்புல உள்ள தேவையான எல்லா விஷயங்களும் அது கொண்டு வந்துட்டு பார்த்தீங்க. அதாவது உடம்புல வந்து நமக்கு ஏகப்பட்ட கழிவுகள் இருக்கும். அந்த கழிவுகளை அகற்றுறதுக்கு இந்த கரும்பு சாறு ரொம்ப பெஸ்ட்டு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி, வீடியோ சொன்ன மாதிரி துர்நாற்றம் உடம்புல இருக்கும் சொன்ன மாதிரி, அந்த துர்நாற்றத்தை போக்குறதுக்கும், ஏன் இந்த துர்நாற்றம் மாறுதுன்னு கேட்டிங்கன்னா, சரியாக மோஷம் போகாதவங்களுக்கு தான் அந்த துர்நாற்றம் அதிகமாக வரும். சரியாக மோஷம் பார்க்குறான தன்மையை இந்த கரும்பு சாறு வந்து உங்களுக்கு கொண்டு வந்துடும். உடம்புல நல்ல மலம் கழிப்பீங்க, நல்லா ஆட்டோமேட்டிக்காக மோஷன் நல்லபடியாக போயிடும். உங்கள் உடம்புல துர்நாற்றங்கள் இருக்காது, கழிவுகள் அனைத்தும் வெளியே போயிடும். எல்லாத்துக்கும் மேலே பார்த்தீங்கன்னா இது சரிவர பண்ணுறதுனால உங்களுக்கு எந்தவித மலச்சிக்கல் வராது.
உடலில் வந்து தேவையான கழிவுகள் தங்காதனால உடல் பருமன், தொப்பை வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள் கூட கரும்புச்சாறு அடிக்கடி கொடுக்குறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல மாற்றத்தை ஏற்படுது. இதை வந்து உடல் பருமன் உள்ளவங்க யூஸ் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கலாம். கரும்புச்சாறு குடிங்க. நீங்கள் வந்து டெய்லி செய்ய வேண்டிய விஷயம் ஒரு இளநீர், ரெண்டு கரும்புச்சாறு. இதை உங்கள் உடம்புக்குள்ளே நீங்கள் வந்து பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் வாங்கி கொடுங்க. தயவு செய்து இந்த ஃப்ரிட்ஜில் வைக்கிற குளிர்சாதன கூல்ட்ரிங்க்ஸுகளை குடிக்கிறதை நிப்பாட்டிக்கிட்டு பழங்களுடைய பழச்சாறுகளை குடித்து பழகுங்க. இளநீ குடிங்க, கரும்புச்சாறு குடிங்க. இதெல்லாம் வந்து ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மருத்துவரை பார்க்காம இருக்கிறதுக்காக சொல்லிக்கிட்டு இருக்கேன். வருங்காலங்களில் வந்து நீங்கள் வந்து எப்போவுமே மருந்துகள் சாப்பிட்டு தான் நோயை குணமாக்கணும், மருத்துவரை பார்க்கணும், வந்த அப்புறம் மருத்துவர்கிட்ட காசு செலவு பண்ணணும். அது ஏங்க உங்களுக்கு வந்து ஆயிரரூவா, ரெண்டாயிரரூவா, ஐயாயிரரூவா, பத்தாயிரம் மருத்துவரை பார்த்து செலவு பண்ணுறதை நீங்கள் ஸ்பிட் பண்ணி அப்படியே உங்களுடைய உணவு பழக்க வழக்கத்தில் கொண்டு வந்து அந்த, அதாவது உணவே தான் மருந்து, புரியுதா உங்களுக்கு? நீங்கள் சாப்பிட்ற உணவு தான் உங்கள் உடம்புக்கு வந்து அது மருந்தாக மாற்றி அதை பயன்படுத்தி ரொட்டீன் வாழ்க்கையில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் வந்து நோயிலேருந்து காக்கப்படலாம், விடுதலை பெறலாம். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் இதை வந்து ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அருகில் உள்ள பெல் பட்டன் அமுக்குங்க. இதே மாதிரி நல்ல ஒரு வீடியோக்களை நம்ம வந்து சந்திப்போம். நன்றி. அதுவரை விடைபெறுவது மருத்துவர். நன்றி, வணக்கம்.